A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் வந்து வேர்ச்சொல் அறிதல், சரிங்களா? அந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி T N P S C எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து டாபிக் வைஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெறும் வேர்ச்சொல் மட்டும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த வேர்ச்சொல்லிலேருந்து பெயரச்சம், வினையச்சம், ஸோ வினையால் அணையும் பெயர்லாம் இருக்குல்லையா, அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து வேர்ச்சொல் மட்டும் பார்க்கலாம். ஸோ வேர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு கட்டளை சொல்லாக தான் இருக்கும். ஸோ அது பார்த்தாலே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து வேர்ச்சொல் டாபிக் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் கொஷின்ஸ். ஆனால் ஒரு சில கொஷின்ஸ் மட்டும் தான் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ எழுதுகிறாள், ஸோ வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எழுது. அடுத்த கொஷின் பாருங்கள். பயின்றான் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பயில், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளையாக தான் இருக்குது. பயில், நீ படி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, பயில்னா ஒரு கட்டளை பொருளாக தான் இருக்குது, ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கேட்டார் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கேள், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ கேட்டார் என்பதன் வேர்ச்சொல், அதே கொஸ்டின் தான் திரும்ப ரிப்பீட் ஆகிருக்கு, ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நிறுத்து, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா கட்டளை பொருளாக தான் இருக்குது, நிறுத்து. ஸோ நிறுத்தல் என்பது ஒரு தொழிற்பெயர், சரிங்களா? ஸோ அதுவே வந்து நிறுத்த அப்படின்னு வந்தால் அது வந்து பெயரச்சம். ஆ சவுண்டில் முடிஞ்சுன்னா வந்து அது வந்து பெயரச்சம், சரிங்களா? சப்போஸ் வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இங்கே ஊ சவுண்டில் முடியுது அப்புறம் வந்து வினையச்சமாக வராதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த முடியுது இல்லையா, அந்த வார்த்தை வந்து எந்த பொருளில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்கணும். அது பார்த்திங்கன்னா நிறுத்து என்பது நம்ம ஒரு கட்டளை பொருளில் தான் இருக்குது. அப்போ வேர்ச்சொல் பார்த்திங்கன்னா ஸோ அதுதான், சரிங்களா? Option A. அடுத்து பாருங்கள், மயங்கிய என்ற சொல்லின் வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மயங்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சென்றனர் என்பதன் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி செல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உறங்கினான் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உறங்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வாருங்கள் என்பதன் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பெற்றான் என்பதன் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பெரு. அடுத்து பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பொறி பொறித்த. பொறித்த என்பதன் வேர்ச்சொல் வந்து பொறி, சரிங்களா? ஸோ வருக அதுக்கு பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் வந்து வா அப்படின்னு சொல்லிட்டு வரணும், சரிங்களா? ஸோ மயங்கிய அதுக்கு வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா மயங்கு அப்படின்னு சொல்லிட்டு வரணும், சரிங்களா? ஸோ இதில் சரியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து சரியாக இருக்குது.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆற்று அதாவது வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆற்று. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சென்றனர் என்பதன் வேர்ச்சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி செல். அடுத்து பாருங்கள், வாலியர் என்பதன் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாழ். அடுத்து பாருங்கள், ஸோ தவறான வேர்ச்சொல் இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் தப்பாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து தப்பாக இருக்குது. சரிங்களா? வீழ்ந்த நாள், இதில் பார்த்தீங்கன்னா வீல் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். சரிங்களா? வேர்ச்சொல். ஸோ தப்பாக இருக்கிறது ஆப்ஷன் சி தான் வந்து தப்பாக இருக்குது. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஸோ ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், வருக என்பதன் வேர்ச்சொல் வந்து வா. அடுத்து பாருங்கள், மகிழ்ந்தனன் இதோடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மகிழ். அடுத்து பாருங்கள், தருக என்பதன் வேர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா தா, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், மிக்க என்பதன் வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா மிகு, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், ஸோ வேர்ச்சொல் வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ வென்றான் பார்த்தீங்கன்னா வெல். சரிங்களா? தருவான் பார்த்தீங்கன்னா தா, நல்கினான் நல்கினார் பார்த்தீங்கன்னா நல்கு, கற்று பார்த்தீங்கன்னா கல். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வந்தனன் என்பதன் வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா வா, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், வேர்ச்சொல் சொன்னார் என்பதின் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சொல். அடுத்து பாருங்கள், படித்தான் என்பதன் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி படி. அடுத்து பாருங்கள், பாடினார் இதோடைய வேர்ச்சொல் வந்து என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாடு. அடுத்து பாருங்க, நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நட. சரிங்களா? நடந்த ஆசனில் முடிஞ்சா அது வந்து பெயரெச்சம், நடந்து பூ சவுண்டில் முடிஞ்சுன்னா அது வினையச்சம், நடந்தவர் அர் அது மாரி முடிஞ்சுன்னா அது பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸோ வேர்ச்சொல் வந்தான் இந்த வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வா. நொந்தான் என்பதன் வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நோ. அடுத்து பாருங்க, அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அமர். அடுத்து பாருங்க, படித்தல் என்பதன் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி படி. அடுத்து பாருங்க, செய்கின்றாள் இதோட வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி செய். அடுத்து பாருங்க, வந்தனன் இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வா. அடுத்து பாருங்க, வேர்ச்சொல் கேட்குறாங்க, பார்த்தான் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பார்.
அடுத்து பாருங்கள், வேர்ச்சொல்லில் வந்து சரியான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து சரியாக இருக்குது. கொன்றான் கோள், இதுதான் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வாழ்த்து. வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா வாழ்த்து. அடுத்து பாருங்கள், வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. வாலிய என்பதன் வேர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாழ். அடுத்து பாருங்கள், தருகின்றனர் இதோட வேர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தா. அடுத்து பாருங்கள், தொட்டு என்பதன் வேர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தொடு. அடுத்து பாருங்கள், இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இகழ். இகழ்ந்தனர் சொல்லின் வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா இகழ்ந்தனர், ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், பொறித்த என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொறி. அடுத்து பாருங்கள், படித்தவர் என்ற வினையாளனின் பெயருடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ படி. அடுத்து பாருங்கள், நட்டு இந்த சொல்லின் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நடு. அடுத்து பாருங்கள், சரியான வேர்ச்சொல் பொருந்தாத இணை வந்து கேட்குறாங்க. பொருந்தாத இணை வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வந்து பொருந்தலை. மற்றதெல்லாம் பாருங்கள், வேர்ச்சொல் பாருங்கள். வேரல் இந்த சொல்லோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா வில். கோரல் இந்த சொல்லின் வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கோல். சோரல் இந்த வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா சொல். ஸோ இது எல்லாமே பார்த்துக்கோங்க, இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், வேர்ச்சொல் தேர்வு செய்க. வாடினான் இந்த ஒரு வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வாடு. அடுத்து பாருங்கள், வாழ்க்கை என்ற சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ வாழ். வாழ்க்கை என்பது அது தொழிற்பெயர். அடுத்து பாருங்கள், பாடினால் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பாடு. அடுத்து பாருங்கள், வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து எது வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருக்குறள் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பற்று தான் வந்து வேர்ச்சொல். இந்த திருக்குறள் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், அரியன் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி அரி. அடுத்து பாருங்கள், வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. நல்கிய இதோடைய வேர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்கு, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், வேர்ச்சொல் கேட்குறாங்க. கற்றார் இதோடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கல். அடுத்து பாருங்கள், ஆடினால் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆடு. ஆடுதல் என்பது தொழிற்பெயர், ஆடி என்பது இது வினையெச்சம்.
கிளர்ந்த இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிளர். அடுத்து பாருங்கள், கேட்டான் இதோடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கேள். அடுத்து பாருங்கள், குமைந்தனை இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி குமை. அடுத்து பாருங்கள், நிறுத்தாதி இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிறுத்து. அடுத்து பாருங்கள், கொடுத்தான் இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கொடு. அடுத்து பாருங்கள், சரியான இணை வந்து கேட்குறாங்க. வேர்ச்சொல்லில் சரியான இணை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியாக இருக்குது. நடக்கிறது இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நட. சரிங்களா? வாலியருக்கு பார்த்தீங்கன்னா வாழ் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். கேட்டாருக்கு வந்து கேள் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். சென்றனருக்கு வந்து செல் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். சரிங்களா? சரியாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பாடுகிறாள் என்ற சொல்லுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாடு. அடுத்து பாருங்கள், நடக்கிறான் இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நட. அடுத்து பாருங்கள், தருகின்றனர் இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தா. அடுத்து பாருங்கள், நடப்பால் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நட. அடுத்து பாருங்கள், உரைத்தல் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி உரை. அடுத்து பாருங்கள், நடந்தால் இதோடைய வேர்ச்சொல் வந்து ஆப்ஷன் ஏ நட. அடுத்து பாருங்கள், தருகின்றனர் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தா. அடுத்து பாருங்கள், சென்றனர் இதோட வேர்ச்சொல் வந்து ஆப்ஷன் பி செல். மேக்ஸிமம் வந்த கொஸ்டின் தான் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அடுத்து பாருங்கள், கற்றான் இதோடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கல். அடுத்து பாருங்கள், தந்தான் வேர்ச்சொல் வந்து ஆப்ஷன் சி தா. அடுத்து பாருங்கள், வருவான் இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் சி வா. அடுத்து பாருங்க, கேட்டான் இதோடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கேள். அடுத்து பாருங்கள், நின்றான் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நில். அடுத்து பாருங்கள், இந்த தொடரில் வந்து எது வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இட்டதோர் தாமரை பூ, இட்டதோர் இருக்கு இல்லையா, இதோடைய வேர்ச்சொல் தான் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இடு. அடுத்து பாருங்கள், விரித்த இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி விரி. அடுத்து பாருங்கள், வேர்ச்சொல் கேட்குறாங்க. தந்தான் இதோடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தா. அடுத்து பாருங்கள், மலர் வீட்டுக்கு சென்றாள் இதில் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. சென்றால்னு வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா செல் ஆப்ஷன் சி. கற்றவன் இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கல். உண்கிறேன் இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உண்.
அடுத்து பாருங்கள், செய்தான் இதோட வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி செய். உறங்கினான் இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உறங்கு. அடுத்து பாருங்கள், தந்தான் வேர்ச்சொல் வந்து தா. அடுத்து பாருங்கள், கேட்டான் வேர்ச்சொல் வந்து கேள். அடுத்து பாருங்கள், தணிந்தது இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தனி. அடுத்து பாருங்கள், கேட்டான் அதோடைய வேர்ச்சொல் வந்து கேள். கேட்ட கொஸ்டின் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ உரைத்தானுக்கு வந்து உரை. ஸோ நைந்தான் இதோடைய வேர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நைந்து. சரிங்களா? நைந்தான் இதோடைய வேர்ச்சொல் வந்து நைந்து, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், கண்டான் சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து ஆப்ஷன் பி கான். அடுத்து பாருங்கள், ஆண்ட இதோடைய வேர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆள். அடுத்து பாருங்கள், வருக இதோடைய வேர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வா. அடுத்து பாருங்கள், எரிந்தான் இதோடைய வேர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எரி. அடுத்து பாருங்கள், மயங்கிய இதோடைய வேர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மயங்கு. அந்த வருக அதோடைய வேர்ச்சொல் வந்து வா. ஸோ வென்றார் வேர்ச்சொல் வந்து வெல். மகிழ்வித்தனன் இதோடைய வேர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மகிழ். அடுத்து பாருங்கள், வேர்ச்சொல் கேட்குறாங்க. பயின்றால் பயில், ஆப்ஷன் சி. வாழ்க்கை இதோட வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாழ். அடுத்து பாருங்கள், இயல்பானது இதோடைய வேர்ச்சொல் வந்து என்னன்னு கேட்குறாங்க. இயல்பு, ஆப்ஷன் பி. கேட்டார் வேர்ச்சொல் வந்து கேள். அடுத்து அறிஞர் அதோடைய வேர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அரி. துய்ப்பது இதோடைய வேர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ துய். அடுத்து பாருங்கள், காப்பார் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கா. கண்டார் இதோடைய வேர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கான். அடுத்து பாருங்கள், நடக்கிறது இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நட. அடுத்து பாருங்கள், பேசினால் இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து பேசு. அடுத்து பாருங்கள், எச்சொல் வேர்ச்சொல் வந்து அல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடி என்பது வேர்ச்சொல், அரி என்பது வேர்ச்சொல், இரு என்பது வேர்ச்சொல், இனிது என்பது வேர்ச்சொல் அல்ல, ஆப்ஷன் டி. இகலான் இவ்வினைமுற்றின் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆப்ஷன் டி இ.
அடுத்து பாருங்க, ஓடிய வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் பி ஓடு. அடுத்து பாருங்க, வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. வென்றார் அதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வெல். வென்றார் சொல்லுடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க வெல். அரைந்தனன் இதோடைய வேர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அரை. அரைந்தனன் சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து ஆப்ஷன் ஏ அரை. வந்தான் சொல்லுடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வா. வந்தேன் எனும் சொல்லின் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வா. வந்தேன் எனும் சொல்லின் வேர்ச்சொல் வந்து வா. அடுத்தது வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் கேட்குறாங்க. பயின்றால் இச்சொல்லுடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பயில். அடுத்து உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உலகு. உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேர்ச்சொல் வந்து உலகு. அடுத்து பாருங்கள், நடத்தல் இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ நட. அடுத்து பாருங்கள், கல்லாமை இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல். அடுத்து கொடுத்தோர் இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கொடு. அடுத்து பாருங்கள், வந்தான் இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. வா, ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. தருகின்றனர். ஸோ இது ஒரு வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தா. நடப்பேன் இதோட வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் சி நட. அரியன் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரி. வரைந்து இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. ஆப்ஷன் பி வரை. அயர்ந்தவன் இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அயர். விளைவது இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ விளை. வருதல் இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. ஆப்ஷன் சி வா. வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. ஓடினான் இச்சொல்லோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஓடு. அடுத்து போவாள் இதோட வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ போ. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் வருக வந்து வா, ஆப்ஷன் ஏ. போட்டேன் இதோட வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. ஆப்ஷன் பி போடு. வருகிறான் வேர்ச்சொல் வந்து வா. படைத்தோம் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி படை. ஏய்ந்தவர் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இயை.
வேர்ச்சொல் ஞாலம் என்பதன் வேர்ச்சொல் வந்து என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஞாழ். ஓடியவர் இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் பி ஓடு. பார்த்தான் இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் சி பார். உரைத்த இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உரை. அடுத்து பாருங்கள், சுடுதல் இதோடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து சுடு, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், தருகுவேன் என்பதன் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தா. அடுத்து பாருங்கள், வந்தான் நடந்தான் இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து வா நட, ஆப்ஷன் சி. பொறித்த இச்சொல்லுடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் பி பொறி. அடுத்து பாருங்கள், கொண்டிலன் இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. ஆப்ஷன் சி கொள். கொண்டிலன் அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கொள். சென்றான் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. ஆப்ஷன் டி செல். ஆடினான் இதனுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. ஆப்ஷன் டி ஆடு. உலகம் என்பதன் வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி உழவு. அடுத்து பாருங்கள், ஸோ அடுத்து பாருங்கள், வந்தான் இச்சொல்லுடைய வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வா. சரியான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வந்து சரியாக இருக்குது. கண்டேன் வந்து கான். ஸோ மற்றதெல்லாம் பாருங்கள், சென்டாருக்கு வந்து செல் வரணும், கேட்டாருக்கு வந்து கேள் வரணும், பயின்றாளுக்கு வந்து பயில் வரணும். சரிங்களா? அதான் சரியாக இருக்குது ஆப்ஷன் பி. சரியான இணை வந்து கேட்குறாங்க. இதில் எது சரியாக இருக்குன்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியாக இருக்குது வேர்ச்சொல்ல. ஸோ நடக்கிறது நட, அதுதான் வந்து சரியாக இருக்குது. உண்கிறேனுக்கு வந்து உண் வரணும், பேசினாலுக்கு வந்து பேசுன்னு வரணும், போனாலுக்கு வந்து போ அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியாக இருக்குது. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தேடுகிறான் இந்த வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தேடு. அடுத்து பாருங்கள், வந்தான் இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் சி வா. ஸோ அடுத்து பாருங்கள், இதில் வந்து பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து வேர்ச்சொல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அஞ்சு. சரிங்களா? ஒன்ஸ் அப்படியே பாஸ் பண்ணிட்டு அதை நீங்கள் படித்து பாருங்கள். அடுத்து வந்தனன் இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் சி வா. ஸோ கண்டான் வேர்ச்சொல் கேட்குறாங்க, கான். ஸோ வருக இதோடைய வேர்ச்சொல் வந்து வா.
கொல்லாமை இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கொள். அடுத்து பாருங்கள், தேடிய இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க, தேடி. ஆனால் வந்து தேடியக்கு பார்த்தீங்கன்னா அதோடைய வேர்ச்சொல் வந்து தேடு அப்படி தான் வந்து வரணும். இங்கே தேடின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இது வராது, தேடு தான் வரணும், ஆப்ஷன் சி. உரைத்த இதோட வேர்ச்சொல் வந்து உரை, ஆப்ஷன் சி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுத்து சொல்லியிருக்காங்க. வாடுவன் வாடு, போக்கி போக்கு, இருந்து இரு, நிற்றல் நில். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. வந்தவர்களுடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க, அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வா. அடுத்து பாருங்கள், பயின்றால் இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க, ஆப்ஷன் சி பயில். புத்தகம் மேசையில் இருக்கிறது, இருக்கிறது இல்லையா, இதோடைய வேர்ச்சொல் தான் வந்து அவங்க கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரு. ஸோ அவ்வளோதான் இந்த டாப்பிக்கில் இந்த கேட்ட கொஷின்ஸ்லாம் எல்லாமே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு டாப்பிக்கில் வந்து அந்த வேர்ச்சொல்லிலேருந்து பெயர் அச்சம், மணி அச்சம், இளையானாரின் பெயர். ஸோ அது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.